நாய் பிரச்சினை குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்கவே ஒன்றிய அரசு விரும்புவதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். காங்கிரஸ் எம்பி ரேணுகா சௌத்ரி நேற்று நாடாளுமன்றத்திற்குள் நாய் ஒன்றை அழைத்து வந்தது விவாத பொருளானது. இந்நிலையில் நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய ராகுல் காந்தி, இன்றைய தலைப்பு செய்தி நாய்தான் என்றும் அந்த நாய் என்ன தவறு செய்தது என்றும் கேள்வி எழுப்பினார். முன்னதாக தமது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள ராகுல் காந்தி, குஜராத் பாஜக அரசின் தோல்விகளையும் ஊழலையும் காங்கிரஸ் தொடர்ந்து அம்பலப்படுத்தும் என குறிப்பிட்டுள்ளார். குஜராத்தில் காங்கிரஸ் சார்பில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பு யாத்திரைகளின் போது பங்கேற்ற பெண்கள் அம்மாநிலத்தில் அதிகரித்து வரும் போதைப் பொருள், சட்டவிரோத மது விற்பனை குறித்து கவலை தெரிவித்ததுடன் தங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று கூறியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குஜராத்தில் ஆளும் பாஜக அரசால் குற்றவாளிகள் பாதுகாக்கப்படுவதாகவும் பெண்கள் தெருவில் இறங்கி போராடுவதாகவும் ராகுல் காந்தி குறிப்பிட்டுள்ளார்.